ரப்பே ரஹ்மானே, கடைசி நேரத்தில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்னான முகத்தை பார்த்தவர்களாக கடைசி வார்த்தையாக கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற தூய கலிமாவை வாயில் நிறைய மொழிந்தவர்களாக, யாருடைய கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் இல்லாத நிலைமையில, குடும்பத்தை பிரியாத நிலைமையில ஹுஸ்னுல் ஹாத்திமாவை நல்ல முடிவை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, மக்கா முக்கர்ரமாவிலோ மதீனா முனவ்வராவிலோ எங்களோட உயிர்களை நீ எடுத்திடியா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கியுடைய மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக எமது உடம்புகளையும் நீ ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பு யாரு? அல்லாஹ். லேசாக பதில் சொல்லுவோம். ஓன நபி யாரு? எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாங்கள் தைரியமாக இந்த இடத்திலே பதில் சொல்வோம். ஆனால் அந்த கபருக்குள்ள நாங்கள் தனியே நிற்கின்ற அந்த வேளையில எங்களுக்காக யாரும் வரமாட்டார்கள். தனித்த நிலைமையில எத்தனை பேருக்கு நாங்கள் தேவையில்லாத வார்த்தையின் மூலமாக ஏசியிருப்போம். ஒரு பொஸ் நினைக்க வேண்டும், என்னுடைய அடியார்களை, என்னுடைய வேலையாட்களை, என்னுடைய தொழிலாளர்களை நான் எப்படி கவனித்திருப்பேன்? பாடசாலையில் உள்ள டீச்சர்மார், மாணவர்களுக்கு படித்துக் கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் சிந்திக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை நான் ஒரே மாதிரி பார்த்தேனா, இல்லாவிட்டால் நான் ரெண்டு பேரையும் ரெண்டு கட்டமாக பார்த்தேனா? அனைவர்களும் பொறுப்புதாரிகள்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
ஆரம்பமாக ஏக வல்லவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனையே போற்றி புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் நெஞ்சில் நிறைந்த நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களுடைய வாழ்க்கை தான் தங்களுடைய வாழ்க்கை என்று அன்னார் எந்த வழியை பின்பற்றி வாழ்ந்தார்களோ அதே வழியில் அணுவும் தவறாமல் வாழ்ந்த உத்தம சஹாபா தோழர்கள், தாபிஊன்கள், தபஅத் தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், மஷாயிஹ்மார்கள், குதுபுமார்கள், அவுலியாக்கள், சாதாத்துமார்கள், இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளிலிருந்து கியாமத்துடைய நாள் வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுகின்ற, பின்பற்ற போகின்ற, பின்பற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நவைத்துல் இஅ்திகாஃப் லில்லாஹ் என்ற உயர்தரமான கண்ணியமான நியத்தோடு இப்பள்ளி வாயிலே அமர்ந்து கொண்டிருக்கும் என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அவன தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த உலக வாழ்க்கையில் என்னென்ன விடயங்களை எடுத்து நடந்தால் நாளை கியாமத்துடைய நாளையில் ஜெயம் பெற்றவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக, உயர்ந்த இடத்தில் இருக்க முடியும் என்று சொல்லி காட்டினார்களோ அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை எமது வாழ்க்கையில் இயன்ற அளவு எடுத்து நடந்தும், இவைகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், விலகிக் கொள்ளுங்கள், தூரமாகிக் கொள்ளுங்கள் என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து ஹராமாக்கி நஜீசாக்கி வைத்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட வெறுக்கத்தக்க விடயங்களில் இருந்து முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி தூரமாகி நடந்து கொள்ள அடியேனாகி எனக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் அப்பால் நான் உங்களுக்கும் வசீஅத்து செய்து கொள்கிறேன். எந்த நேரத்திலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற பயபக்தியோடு வாழும் பெரும்பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. அன்பின் சகோதரர்களே, நாங்களெல்லாம் ஒரு புனிதமான மாதத்தில் இன்னும் ஒரு புனிதமான ஒரு மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். எம்பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பூலோகத்துக்கு உதித்த ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். அன்பின் சகோதரர்களே, நாங்கள் எல்லாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகம், இந்த துனியா அற்பமானது. எங்களுடைய பயணம் என்ன நேரத்தில் முடிவடையும் என்பதை யாராலும் எந்த சந்தர்ப்பத்திலும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துனியாவை பற்றி, இந்த உலகத்தை பற்றி பேசுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் ஒரு ஈயின் கொசியின் இறக்கை அளவு கூட பெருமதியற்றது. அப்படி பெருமதியானதாக இந்த உலகம் இருந்தால் நான் ஒரு சொட்டு குடிநீர் கூட தண்ணீர் கூட காபிர்களுக்கு கொடுக்க விட மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துனியா ஒரு கொசியுடைய ஈயுடைய இறக்கை அளவு கூட பெருமதி அற்றது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். அன்பின் சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்பமான உலகத்திலே வாழ்கின்ற நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை பிரிய வேண்டிய ஒரு கட்டம் வரும். மௌத்து என்பது நிச்சயம். நாங்கள் அனைவர்களும் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டிய ஒரு நாள் எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எப்போது, எந்த காலத்தில் அமையும் என்பதை யாராலும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் சகோதரர்களே, இன்றைய ஹுத்பாவுடைய பிரசங்கத்திலே ஒரு ஹதீஸை மாத்திரம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு ஹதீஸ் நம் அனைவர்களுக்கும் படிப்பினையாக அமையும். அன்பின் சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா தோழர்களும் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஜனா அன்பின் சகோதரர்களே, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா தோழர்களும் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா தோழர்களும் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அந்த ஜனாசாவுடைய கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு யோசனையின் கீழ் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குச்சியினால், ஒரு ஈக்கில் போன்ற குச்சியினால் மண்ணை சுரண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த விடயத்தை சஹாபா தோழர்கள் அவதானிக்கின்றார்கள். சஹாபா தோழர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, ஏதோ ஒன்றை நீங்கள் சொல்ல போகின்றீர்கள், ஏதோ ஒன்றை நீங்கள் எங்களுக்கு நினைவூட்ட போகின்றீர்கள். அந்த விடயத்தை நாங்கள் பெரிதாக நினைக்கிறோம், அந்த விடயத்தை பற்றி சொல்லித்தாருங்களே என்று சஹாபா தோழர்கள் நெஞ்சில் நிறைந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்களே, ஏன சஹாபாக்களே, ஏன தோழர்களே, மௌத்தை பயந்து கொள்ளுங்கள். திடீர் என்று சொன்ன வார்த்தை, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். ஒரு குச்சியினால மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சஹாபாக்கள் கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தை, சஹாபாக்களே, மௌத்தை பயந்து கொள்ளுங்கள், உங்களோட மௌத்தை நீங்க பயந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இரண்டு கட்டத்தை பற்றி பேசினார்கள். ஒரே ஒரே ஹதீஸை மாத்திரம் இந்த ஹுத்துபாவிலே சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு கூட்டத்தை பற்றி பேசினார்கள். ஒன்று நல்ல ஆத்துமா, நல்ல ரூஹ். அடுத்ததாக பேசினார்கள் கெட்ட ஆத்துமா. முதலாவதாக கெட்ட ஆத்மாவை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற நிலைமையிலே சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஏண்ட சஹாபாக்களே, ஒரு கெட்டவனுடைய மௌத்து எப்படிப்பட்ட நிலையில் தெரியுமா வரும்? மலக்குமார்கள் வருவார்கள். இஸ்ராஃபீல் இஸ்ரா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் உயிரை கைப்பற்றியதன் பின்னால் அந்த ரூஹு வானத்தின் பால் இழுத்து கொண்டு போகும். வானத்திலே உள்ள மலக்குமார்கள் சொல்லுவார்கள், ஏ கேவலமான ஆத்துமாவே. சொன்ன வார்த்தை ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட வசனம். ஏ கேவலமான ஆத்துமாவே, வெறுக்கத்தக்க ஆத்துமாவே. இன்று எங்களுடைய உள்ள உலகத்திலே நாங்கள் வாழ்கின்ற நிலைமையிலே ஒரு மனிதன் எங்களை பார்த்து கேவலமானவனே என்று சொன்னால் எங்களோட உள்ளம் எவ்வளவு பாதிக்கப்படும். நஜீசானவனே என்று ஒரு மனிதன் எங்களை பார்த்து சொன்னால் எங்களோட உள்ளம் எவ்வளவு கவலைக்கு ஏற்படும் என்பதை நாங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அன்றைய மலக்குமார்கள் சொல்கிறார்கள், ஏ கேவலமான ஆத்துமாவே. அப்படிப்பட்ட ஆத்துமாவை பார்த்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இந்த ஆத்துமாவை நீங்க எங்கேயாவது வீசி விடுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்த ஆத்மாவுடைய கெட்ட ரூஹுவை எடுக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக சொர்க்கத்தை காண்பிப்பான், சொர்க்கத்துடைய இன்பத்தை காண்பிப்பான். மலக்குமார்கள் சொர்க்கத்துடைய சுவண்டிகளை காண்பிப்பார்கள். அந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை கண்டு அந்த மனிதன் சந்தோஷப்படுவான். மலக்குமார்கள் சொல்லுவார்கள், ஏ ஆத்துமாவே, இந்த சொர்க்கத்தில் உனக்கும் ஒரு இடம் கிடைத்தது ஆத்துமாவே, அந்த இடத்தை நீ இல்லாமலாக்கி கொண்டாய். இந்த சொர்க்கத்தில உனக்கும் ஒரு இடம் இருந்தது, இந்த இடத்தை நீ இந்த உலகத்தை வீணாக்கி விட்டதால், இந்த உலகத்தை நீ பிரயோஜனமற்ற முறையில் கழித்ததால், இந்த சொர்க்கத்திலே உன்னுடைய உள்ளத்திலே இந்த சொர்க்கத்திலே உன்னுடைய இடத்தை நீ பறிபோன பறிபோகிவிட்டது. உனக்கு இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? பின்னால் காட்டப்படும் நரகம். நரகத்துடைய கொடுமைகள் காட்டப்படும், நரகத்துடைய அதாபுகள் காட்டப்படும். இந்த நரகத்துக்குத்தான் நீ இப்போது போக போகின்றாய். அந்த மலக்குமார்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மலக்குமார்களை பற்றி கூறுகையில், அந்த மலக்குமார்கள் கருப்பு நிறமானவர்களாக இருப்பார்கள், கண்கள் சிவந்திருக்கும், உதடுகள் அனைத்தும் தடித்ததாக இருக்கும். இப்படிப்பட்ட கொடூரமான மலக்குமார்கள் முதல் முதலாக சொர்க்கத்தை காண்பித்து, இரண்டாவதாக நரகத்தை காண்பித்து அவனுடைய ரூஹை கைப்பற்றியதின் பின்னால் அந்த மலக்குமார்கள் வானத்தின் பால் அந்த ரூஹை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். மலக்குமார்களே சொல்வார்கள், இந்த ரூஹை எனக்கிட்ட தந்துடாதீங்க, இந்த ரூஹை எனக்கிட்ட தந்துடாதீங்க, எங்கேயாவது கொண்டு போருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸின் வாயிலாக சொல்லி காட்டினார்கள். முஸ்னத் அஹமத் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்ல சொல்கிறார்கள், அல்லாஹ் ஒரு கட்டத்திலே சொல்வான், இந்த ஆத்துமாவை இங்க சரி வீசி விடுங்க. அப்படிப்பட்ட கேவலமான ஒரு மௌத் ஒரு மனிதனுக்கு நடக்கும், அது கெட்ட ஆத்துமாவாக இருந்தால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதாரணம் காட்டினார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு உதாரணம், எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு உதாரணத்தை காட்டி தந்தார்கள். ஒரு முள்ளு மரம் இருக்கிறது, முள்ளு கம்பி. அந்த முள்ளு மரத்திலே ஒரு பிடவையை போடுகின்றோம். அந்த பிடவையை நாங்கள் எப்படி இழுத்தால் எப்படி அந்த பிடவை கிழிந்து விட்டு வருமோ, அதே போல ஒரு கெட்ட ஆத்மாவுடைய ரூஹு எடுக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் அல்லவா? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், நீ மௌத்து மௌத்து என்று சொல்கிறாயே, இந்த மௌத்தை நான் சுவைக்க வேண்டும், அந்த மௌத்துடைய அந்த சுவையை நான் சுவைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு கண்டிஷனின் அடிப்படையிலே கேட்கிறார்கள். என்ன கண்டிஷன் என்ன தெரியுமா? என்ன மௌத்தை நீ எடுக்க வேண்டும், பிறகு எனக்கு உயிரை தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிரை எடுத்தான். மீண்டும் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உயிர் கொடுக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், நபி இத்ரீஸே அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களே, உங்களுடைய மௌத்தை நீங்கள் சுவைத்தீர்கள் அல்லவா? உங்களோட மௌத்தை நீங்கள் சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் அல்லவா? உங்களுடைய உயிரை எடுக்கும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட சுவை இருந்தது என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே கேட்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், உயிரோடு ஒரு ஆடு இருக்கிறது யா அல்லாஹ், உயிரோடு ஒரு ஆடு இருக்கிறது. அந்த ஆட்டுடைய அந்த தோலை உயிரோடு இருக்கும் போது இழுத்தால் அந்த ஆட்டுக்கு எப்படி வலிக்குமோ அதை விட கடுமையானதாக இருந்தது என்றார்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். கெட்ட ஆத்மாவுடைய மூத்து இப்படித்தான் வரும். இரண்டாவது கூட்டத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவர் ஒரு நல்லவராக இருந்தால், ஒரு நல்ல ஆத்மாவாக, நல்ல ஒரு ரூஹாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்கள் போட்டி போடுவார்கள், வெண்மை நிறத்தினால் நிறைய மலக்குமார்கள் வருவார்கள். அந்த மனிதனுக்கு முதலாவதாக நரகம் காண்பிக்கப்படும். சொல்லுவார்கள், இந்த நரகத்தில் உனக்கும் ஒரு இடம் இருந்தது, ஆனால் இந்த உலகத்தை பிரயோஜனமான முறையிலே கழித்துக் கொண்டாய், பிரயோஜனமான முறையிலே இந்த உலகத்தை நீ பயன்படுத்தினாய், இப்போது உனக்கு இருக்கக்கூடிய இடம் இந்த நரகம் அல்ல, சொர்க்கத்தை காண்பிப்பார்கள். அந்த சொர்க்கத்துடைய இன்பங்கள் அனைத்தையும் கண்டதின் பின்னால் அவனுடைய ரூஹு பிரியப்படும், எடுக்கப்படும். நாங்கள் சொல்கிறோமே, சிரிச்ச முகத்தோடு இருந்தார் வாப்பா, சிரிச்ச முகத்தோடு அவருடைய மௌத்து இருந்தது, சிரிச்ச முகத்தோடு இருந்தது, வெண்மையானதாக இருந்தது அல்லவா? நாங்கள் பேசுகின்றோமே, ஒரு மௌத்தை பார்த்து, ஒரு ஜனாசாவை பார்த்து நாங்கள் சொல்லுவோமே, முதல் முதலாக நரகம் காண்பிக்கப்பட்டதின் பின்னால் சொர்க்கம் காண்பிக்கப்படும். அந்த சொர்க்கத்தை கண்ட ஆனந்தத்தில் சிரித்தவர்களாக அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும். வானலோகத்தில் உள்ள மலக்குமார்கள், அந்த ஆத்துமாவை எனக்கு தாருங்களே, அந்த ஆத்துமாவை எனக்கு தாருங்களே, எனக்கு தாருங்களே என்று மலக்குமார்கள் அந்த ஆத்துமாவுக்காக போராடுவார்கள். அந்த ஆத்துமா அந்த லோகத்துக்கு, வானலோகத்துக்கு போய் மீண்டும் கபருக்குள்ள வரும். இந்த கெப்ல, இந்த உயிர் எடுத்ததில இருந்து வானலோகத்துக்கு ரூஹு போனதில் இருந்து அந்த கபருக்குள்ள ரூஹு வருமே, இந்த டைமுக்குள்ள நாலு விடயங்கள் நடைபெறும். ஒன்று, அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி கஃன் செய்து தொழுவித்து அடக்கம் செய்வார்கள். இந்த நாலு நிலைமையில இந்த நாலு கட்டம் நடைபெறும். அன்னை சகோதரர்களே, தொழுவிப்பதும் குளிப்பாட்டுவதும் கஃன் செய்வதும் அடக்கம் செய்வதும் உடலை மாத்திரம்தான், ரூஹு போய்விடப்படும். ரூஹு அல்ல, ரூஹு வானலோகத்திலே இருக்கும். பின்னால் அல்லாஹ் கபருக்குள்ள இரண்டாவது கட்டம், கபருக்குள்ள அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை எழுப்பாட்டுவான். ஒரு ஹதீஸிலே இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கழுத்து வரையில ரூஹு கொடுக்கப்படும். பிரபல்யமான ஹதீஸ்கள், சஹீஹான ஹதீஸ்களின் அடிப்படையில் இடுப்பு வரையில் ஒரு மனிதனுக்கு ரூஹ் கொடுக்கப்பட்டு அந்த மனிதன் இரண்டு மலக்குமார்கள் முன்கர் நக்கீர் அலைஹி முஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்து கேள்வி கேட்பார்கள். எந்த கேள்வி தெரியுமா? மன் ரப்புக வமன் நபியுக வமா தீனுக. உலகத்தில் லேசி, உன ரப்பு யாரு? அல்லாஹ். லேசாக பதில் சொல்லுவோம். உன நபி யாரு? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாங்கள் தைரியமாக இந்த இடத்திலே பதில் சொல்வோம். ஆனால் அந்த கபருக்குள்ள நாங்க தனியே நிற்கின்ற அந்த வேளையில எங்களுக்காக யாரும் வரமாட்டார்கள். தனித்த நிலைமையில நாங்கள் பதில் சொல்வோம். மௌத்தை பயந்தவர்களாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு ரொட்டிக்காக மா பிணையப்பட்டிருக்கிறது, அந்த பிணையப்பட்ட மாவில ஒரு முடி விழுகிறது, அந்த முடியை எப்படி லேசாக எடுக்கிறோமோ அது போல ஒரு மனிதனுடைய நல்ல ஆத்மாவுடைய ரூஹு கைப்பற்றப்படும் என்றார்கள் நெஞ்சில் நிறைந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்ப யோசிக்க வேண்டும், ஏண்ட ஆத்மா ஒரு ஆட்டை உயிரோடு இருக்கும் போது இழுப்பது போல கைப்பற்றப்படுமா, அல்லது ஒரு ரொட்டியில பிணையப்பட்ட மாவில் இருக்கக்கூடிய முடிய எப்படி லேசாக எடுக்கிறோமோ அது போல எடுக்கப்படுமா என்பதை இந்த கட்டத்தில் நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரிகளே, நாங்கள் மூத்தாகிவிட்டால் சொல்கிறோம், ஹாஜியாருடைய ஜனாசா எத்தனை மணிக்கு அடக்கப்படும்? இது அனைத்தையும் கேட்கப்பட மாட்டாது. ஜனாசா எத்தனை மணிக்கு எடுக்கப்படும்? மையத்தி வீட்டுக்கு போகவில்லையா? இந்த பேச்சு தான் வரும். அன்னாருடைய ஜனாசா எத்தனை மணிக்கு எடுக்கப்படும், இன்னாருடைய ஜனாசா எத்தனை மணிக்கு எடுக்கப்படும் என்பதை யாரும் கேட்க மாட்டோம். மௌத்தாவினால், உயிரை பிரிந்தால், ரோகு போய்விட்டால் அனைத்தும் முடிந்து விட்டது. மையத்து அனைத்தும் முடிந்து விட்டது. செலவழித்த செலவுகள், வாங்கின வாகனங்கள், சம்பாதித்த சொத்து செல்வங்கள், வளர்த்த பிள்ளைகள், இது அனைத்தும் ஒரு மௌத்து நம் அனைவர்களையும் அடக்கி விடுகின்றது. அன்பு சகோதரர்களே, இந்த இடத்துல நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் வாழ்கிறோமே, மௌத்த கொஞ்சம் சரி யோசித்திருப்போமா?
மௌத்த கொஞ்சம் சரி நினைச்சிருப்போமா? ஏன் ரூஹ் இந்த இடத்துல இப்படிப்பட்ட நிலைமையில வரும்போது நான் சொர்க்கத்துக்கு செல்வேனா, நரகத்துக்கு செல்வேனா? நல்ல மலக்குமார்கள் என்னுடைய ரூஹ கொண்டு போவார்களா? கெட்ட கெட்ட மலக்குமார்கள், கடுத்த கருகருத்த முகத்தோடு உள்ள மலக்குமார்கள் ஏன் ரூஹ கொண்டு போவார்களா என்பதை நாங்கள் யோசித்து இந்த துனியாவிலே வாழ்ந்து கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டாவது கட்டம் அந்த ஹதீஸிலே தொடர்ந்து வருகிறது. இந்த இரண்டாவது கட்டத்தை பற்றி பேசுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கபருக்குள்ள ஒரு கெட்ட ஆத்மாவாக இருந்தால், அந்த மனிதனுடைய ரூஹு கெட்டதாக இருந்தால், மன் ரப்புக, உன் ரப்பு யாரு என்று கேட்கும் போது வாயடைத்து போவான், பதில் சொல்ல முடியாமல் போகும். பின்னால் கேட்கப்படும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்னான முகத்தை காட்டி எம்பெருமானாருடைய பொன்னான முகம் அப்படியே கொண்டு வரப்படும். கொண்டு வந்து மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதன் யார் வாப்பா என்று கேட்கப்படும். அது ஒரு நல்ல ஆத்மாவாக இருந்தால் ஹாதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டியாக வந்த எங்கட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்லுவார்கள். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் ஹா ஹா லா அதிரி என்று திகைத்து போவார்கள், பதில் சொல்ல மாட்டார்கள். அப்படியே அந்த கெட்ட ஆத்மாவுக்கு சுத்தியலால் ஒரு அடி அடிக்கப்படும், அப்படியே அவன் கீழ் நோக்கி போவான் என்றார்கள் நெஞ்சில் நிறைந்த ஹபீபுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பு சகோதரர்களே, கபருக்குள்ள நாங்க யாரும் ரெண்டு பேரோட போக மாட்டோம். ஜனாசா ரெண்டு துண்டு கஃன் புடவையோட போவோம். அந்த கஃன் புடவையோட போய் அந்த இடத்துல மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? அந்த கபரை நினைத்து வாழ வேண்டும் அல்லவா? நரகத்துடைய அதாபுகள், அந்த மஹ்ஷர் மைதானம், பெருமானாருடைய ஹவுலுல் கௌசர் நிழலுக்கு கீழால, அந்த அரிசிக்கு கீழால நிழலமரக்கூடிய பாக்கியம், பெருமானாருடைய ஷஃபாத்து, எத்தனை விடியம் அந்த மௌத்துக்கு பின்னால இருக்கிறது. அந்த மௌத்து ஒன்றுதான் எங்களுக்கு தடையாக இருக்கிறது. அந்த விடயத்துக்கு எங்கட மௌத்து இந்த இடத்துல இப்படிப்பட்ட நிலைமையில மௌத்தாகுவோம் என்றால் என்று எழுதப்பட்டிருந்தால் நிச்சயமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், சொல்கிறான், நீங்க எந்த இடத்துல கெட்டப்பட்ட குவியலுக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருந்தாலும் உங்களோட ரூஹு எந்த இடத்துல எப்படிப்பட்ட நிலைமையில போக வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அதே இடத்தில் போகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பு சகோதரிகளே, யாருக்கும் சொல்ல முடியாது எனக்கு மௌத்து இல்லை, எனக்கு மௌத்து இல்ல, யாருக்கும் சொல்ல முடியாது. சஃபருடைய மாதத்தில் இருக்கிறோம். இந்த சஃபருடைய மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒடுக்கத்து புதன் என்று சொல்லுவார்களே, கடைசி டைம்ல நோய்வாய்ப்பட்டார்கள். சஃபருடைய மாதம் கடைசி டைம்ல நோய்வாய்ப்பட்டதன் பின்னால் ரபியுல் அவ்வல் மாதம் பன்னிரண்டாவது தினம் அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறையடி சேர்ந்தார்கள். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கடைசி நேரம் இருந்ததோ அன்பின் சகோதரர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அதை பற்றி பேசுவார்கள். நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், எங்கட மௌத்து எங்கட கடைசி நேரம் எப்படி அமையும் என்பதை நாங்கள் யோசித்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பின் சகோதரர்களே, அன்பின் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, தினம்தோறும் நாங்கள் சம்பாதிக்கிறோம், பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்கிறோம், குடும்பங்களோடு சேர்ந்து நடக்கின்றோம், எத்தனையோ பேருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அன்பின் சகோதரர்களே, இதில் அப்படியே ஆப்போசிட் சைட்டையும் பார்க்க வேண்டும். நாங்கள் எத்தனை பேரை மனசை உடைச்சிருப்போம், எத்தனை பேருக்கு நாங்கள் தேவையில்லாத வார்த்தையின் மூலமாக ஏசியிருப்போம். ஒரு பொஸ் நினைக்க வேண்டும், என்னுடைய அடியார்களை, என்னுடைய வேலையாட்களை, என்னுடைய தொழிலாளர்களை நான் எப்படி கவனித்திருப்பேன். பாடசாலையில் உள்ள டீச்சர்மார், மாணவர்களுக்கு படித்துக் கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் சிந்திக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை நான் ஒரே மாதிரி பார்த்தேனா, இல்லாவிட்டால் நான் ரெண்டு பேரையும் ரெண்டு கட்டமாக பார்த்தேனா? அனைவர்களும் பொறுப்புதாரிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பு சகோதரர்களே, கியாமத்துடைய நாளில் எங்களுக்காக யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யௌம், அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, உங்களுடைய சகோதரன் உங்களை கண்டால் ஓடுவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய சகோதரன் உங்களை கண்டால் விரண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, உங்களுடைய உம்மா வாப்பா உங்களை கண்டால் விரண்டு ஓடி விடுவார்கள். வ சாஹிபத்திஹி வ பனி, பிள்ளைக்கு உம்ம வாப்பமார்கள், உம்ம வாப்பாக்கு பிள்ளைகள், கணவனுக்கு மனைவி, மன மனைவிக்கு கணவன், அனைவர்களும் இந்த உலகத்தில் மாத்திரம்தான். அந்த நாள்ல எங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லா நபிமார்களும் கைவிடுவார்கள். எம்பெருமானார் நெஞ்சில் நிறைந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம்தான் எங்களுக்காக உதவி செய்வார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே சுஜூதில இருந்து எங்களுக்காக அவர்கள் மாத்திரம்தான் மன்றாடுவார்கள். அன்பின் சகோதரர்களே, அந்த மௌத்தை நினைத்து நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரே ஹதீஸை மாத்திரம்தான் இந்த ஹுத்பாவிலே அன்பின் சகோதரர்களே நினைவுபடுத்தினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சமயத்தின் போது இப்படிப்பட்ட இந்த ஹதீஸை அப்படியே சொல்லி காட்டினார்கள். மௌத்தை நினைத்து மௌத்தை நினைத்து மௌத்தை நினைத்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள். சஹாபா தோழர்களை பார்த்து இன்னும் அவர்கள் அடிக்கடி கேட்ட துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபதி, என்ன முடிவை நல்லதாக ஆக்கிறியா அல்லாஹ் என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பின் சகோதரர்களே, நாங்கள் சொற்பமான உலக வாழ்க்கையில நாங்கள் எப்போது எந்த இடத்தில் எங்களை மௌத்து வரும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. எனவே வாழ்கின்ற நிலைமையில இந்த மௌத்தை நாங்கள் பயந்து அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்தி நரகத்தை பயந்து கபருக்குள்ள வரக்கூடிய வேதனைகள் அனைத்தையும் பயந்து நல்ல முறையில் வாழ்ந்து வஃபாத்தாக கூடிய பெரும்பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களை ஈன்றெடுத்த எமது பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுக்கு நல்லதை சொல்லி தந்த உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். யாரெல்லாம் எங்களிடம் துஆ கேட்டுக்கொள்ளும்படி வேண்டிக் கொண்டார்களோ அப்படிப்பட்ட அனைவர்களுக்கும் நீ ரஹமத்து செஞ்சிரியா அல்லாஹ். இதோ இந்த இடத்திலேயே அமர்ந்து துஆவுக்கு ஆமீன் சொல்கின்ற நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலையும் நீ பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஒரு நாள் நான் உங்களை உன்னை வந்து சேர வேண்டிய நிலைமையை நாங்கள் அறிந்திருக்கிறோம் யா அல்லாஹ். ஆனா மௌத்துடைய பயம் எமது உள்ளத்துல வரலையா அல்லாஹ். நரகத்துடைய பயம் எமது உள்ளத்துல வரலையா அல்லாஹ். கபரில் நடக்கக்கூடிய வேதனையை பற்றிய பயம் எங்கள் உள்ளத்துல வரலையா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, மௌத்தை பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்கட மௌத்தை நல்ல இடத்தில் ஆக்கிடியா அல்லாஹ். கெட்ட மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். கேவலமான மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். மற்றவர்கள் பார்த்து சிரிக்கக்கூடிய மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். திடீர் மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். கடன் இருக்கும் போது மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். குடும்பத்தை பிரிஞ்ச நிலைமையில மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். கேவலமான மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். மற்றவர்கள் பார்த்து பரிகாசம் செய்யக்கூடிய மௌத்தை தந்துடாதையா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கடைசி நேரத்தில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்னான முகத்தை பார்த்தவர்களாக கடைசி வார்த்தையாக கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற தூய கலிமாவை வாய் நிறைய மொழிந்தவர்களாக, யாருடைய கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் இல்லாத நிலைமையில, குடும்பத்தை பிரியாத நிலைமையில ஹுஸ்னுல் ஹாத்திமாவை நல்ல முடிவை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, மக்கா முக்கர்ரமாவிலோ மதீனா முனவ்வராவிலோ எங்களோட உயிர்களை நீ எடுத்திடியா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கியுடைய மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக எமது உடம்புகளையும் நீ ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களோட வாழ்க்கையில நீ பரக்கத்து செஞ்சிடியா அல்லாஹ். நீ அமர்த்தி செஞ்சிடியா அல்லாஹ். செய்கின்ற தொழில்கள்ல பரக்கத்து செஞ்சிடியா அல்லாஹ். நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை தாயா அல்லாஹ். பிரச்சனைகளை விட்டு எங்களை பாதுகாத்தடியா அல்லாஹ். நல்ல முன்னேற்றம் நிறைந்த பரக்கத்து நிறைந்த செழிப்பான வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்திடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த மாதத்தை அடைந்து அந்த மாதத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழ் மாலைகளை அடிக்கடி அடிக்கடி பாடக்கூடிய, புகழ்ந்து பேசக்கூடிய உடல்களாக எமது உடல்களை ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் எங்களை கேவலப்படுத்திடாதயா அல்லாஹ், எங்களை அநியாயமாக்கிடாதயா அல்லாஹ், கஷ்டத்தை தந்திடாதயா அல்லாஹ், சோதனையை தந்திடாதயா அல்லாஹ். நாங்கள் பாவிகள் ரஹ்மானே, எங்களை நீ பொருந்திக் கொள்வாயாக, எங்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். உன்னுடைய நிஅமத்தை, ரஹமத்தை, பரக்கத்தை, செழிப்ப, கண்ணியத்தை நீ எங்களுக்கு தந்திடியா அல்லாஹ். எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ எல்லா துஆக்களையும் எம்பெருமானார் ஹபீபுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தினால் அங்கீகரித்துக் கொள்வாயாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.